நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிறோம், தமிழ் சினிமாவில் சென்டிமெண்ட்டுக்கு பஞ்சமே இல்லை. அது வந்து சில இயக்குநர்களுக்கும் சென்டிமெண்ட் இருக்குது, சில ஹீரோக்களுக்கும் சென்டிமெண்ட் இருக்குது. உதாரணத்துக்கு ajith பற்றி சொல்லணும்னா அவருடைய படத்தோட டைட்டில்லாம் வீல ஆரம்பித்தா அந்த படம் நிச்சயமாக பெரு வெற்றி படமாக அமையும் அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. அது மட்டும் கிடையாது, வியாழக்கிழமை ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு அவரு நம்புறாரு. ஆனால் அதே தேதியில் நிறைய தோல்வி படங்களும் கொடுத்துருக்காரு. உதாரணத்துக்கு வலிமை சொல்லலாம், விவேகம் சொல்லலாம். இப்போ அதே மாதிரியான ஒரு சென்டிமெண்ட் பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் இருக்குது. விஜய்க்கு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் இருக்குது, நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ பாசிட்டிவ் சென்டிமெண்ட் என்ன அப்படின்னா, vijay அவர்கள் இதுவரைக்கும் போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு நடித்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி படங்கள் அப்படிங்கிறது தான் ஒரு சென்டிமெண்ட்டு. இதற்கு காரணம் என்ன, இந்த செய்தியை சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம H Vinoth இயக்கத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்க, நடித்து முடித்த ஜனநாயகன் படத்தோட அவர் மிக முக்கியமான ஒரு கேரக்டரை போலீஸ் கேரக்டர் தான் வராராம். அது வந்து ஃப்ளாஷ்பேக் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த சென்டிமெண்ட் தான் மற்ற படங்கள்லையும் இருக்கா அப்படின்னு பார்த்தா, vijay இது வரைக்கும் போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு நடித்த படங்கள் எல்லாமே வெற்றி படங்கள் அப்படிங்கிறது தான் இப்போ லிஸ்ட்டாக இருக்குது. அவர் முதல் முறையாக போலீஸாக நடித்த ஒரு படம் வந்து போக்கிரி, மிகப்பெரிய பிளாக் பஸ்டர், 200 நாட்களுக்கு மேலே ஓடின மிகப்பெரிய வெற்றி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா படம் முழுக்க ரவுடியாக தான் வருவார். கிளைமேக்ஸ்லாம் தெரியும் அவர் ஒரு அண்டர் கவர் போலீஸ் அப்படின்னு. ஸோ கிளைமேக்ஸில் யூனிஃபார்ம் போட்டு வருவார். அது நிறையா ட்ரோலுக்கும் உள்ளாச்சு. அதையும் மீறி படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜில்லாங்கிற படம் முதல் பாதி ரவுடியாக வருவார், இரண்டாம் பாதியில் போலீஸ் ஆஃபீஸராக ஆயிடுவார். ஸோ அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 100 நாட்கள் ஓடுனதா சொல்லி விழாலாம் கொண்டாடினார். ஆனால் கடுமையான விமர்சனத்துக்கெல்லாம் உள்ளாச்சு. பட் அந்த படம் எனக்கு கலெக்ஷன் ஆயிடுச்சு, வெற்றி படம் தான் அப்படின்னு அவங்க தரப்புலேருந்து சொல்லப்பட்டது. ஆனால் அந்த படத்தை இயக்கிய ஆர்டி நேசன் என்ன ஆனார் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. இருந்தாலும் அதை வெற்றி படம்னு அவங்க சொல்கிறாங்க. அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிக்குவோம். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அட்லியோட இயக்கத்தில் நடித்த தெரி படம். அதில் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆஃபீஸர் வருவார், ஜோசப் விஜயகுமார் அப்படிங்கிறது தான் அவருடைய பெயர். அந்த படம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நல்ல வெற்றி படம் தான். ஸோ இப்படி போக்கிரி, ஜில்லா, தெரி இந்த படங்களுக்கு பிறகு ஜனநாயகன் படத்துலையும் போலீஸ் கேரக்டர் vijay பண்ணுறதால அந்த படமும் வெற்றி படமாக அமையும் அப்படிங்கிறது தான் பாசிட்டிவான சென்டிமெண்ட்டு. பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த சென்டிமெண்ட் ஃபாலோ ஆகுதா இல்லை உடைபடுதா என்று.